அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு திசை ஓடுகிறது. திசை ஓடுகிறது என்று சொன்னால் எல்லா திசைகளுமே குறைஞ்சது ஆறு ஏழு, குறைஞ்சது ஆறு வருஷம், அதுக்கடுத்து ஏழு வருஷம், அதுக்கடுத்து பத்து வருஷம், அதற்கடுத்து வந்து பதினாறு, அதுக்கடுத்து பதினேழு, பத்தொம்போது, இருபது. இதான் திசைகளுடைய உண்மையான தன்மை. இந்த திசைகள் ஓடும்போது இந்த திசைகள் வந்து ஒரு கண்ட்ரோலிங் பவர் வந்து திசைகளை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஒரு காலச்சக்கரத்துல ஒரு வழி இருக்கு. அந்த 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 கண்ட்ரோலிங் பவர் என்பது நாம் வந்து அது ஒரு ஒரு காலத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எல்லோரும் பயன்படுத்தணும். இப்ப எங்கெங்கேயோ போயிட்டோம். லக்கணம் ஓடி போச்சு, அங்க ஓடி போச்சு, இங்க ஓடி போச்சு, அதெல்லாம் எதுவுமே ஓடலை. நம்மளா ஓடணும், ஓடிக்கிடுறோம் அப்படின்னு நினைச்சோம்னா அதெல்லாம் மாற்றலாம் முடியாது. எப்படி மாற்றணும்? ஒரு லக்கணம் வந்து மாறி விட்டது என்று சொன்னால் ஏன் குணம் மாறிடுச்சுன்னு அர்த்தமா? அதெல்லாம் மாறலாம் கிடையாது. என்னைக்கு வந்து லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், லக்கணாதிபதி, லக்கணத்தை விட்டுருங்க, லக்கணம் வந்து ஆரம்ப புள்ளி. லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது என்ன தோஷமுடையதோ அந்த கோணம் கோ அந்த குணம் அந்த மனுஷன்ட்ட கண்டிப்பா இருக்கும். அதில் யாராலையும் நீங்க மாற்றவே முடியாது. அப்புறம் எப்படி வந்து மாறிடும்? அது மாறாது. அது வந்து ஃபிக்ஸ் பண்ணப்பட்டதுதான். அதுல இருந்து தான் நம்ம வந்து வளம் வந்து கொண்டு இருக்கிறோமே தவிர நாம் வந்து எதுலையுமே மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியாது. இதுல இப்ப வந்து பெரிய பிரச்சனையே வந்து ஜோதிடத்துல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தன் சண்டை போட்டுருக்கான். எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல. அவன் அவன் பாவத்துக்கு அவன் வேலைன்னு போறான், நமக்கு என்ன அப்படின்னு இருக்கணும். அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அந்த விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு அசுவதி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்களில் இருந்து திசை நடத்தினால் அவர் கண்டிப்பாக சூரியனை கெட்டியாக பிடிச்சுக்கணும். அசுவதி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த பாதத்திலிருந்து ஓடினாலும் சரி, அவர் வந்து கண்டிப்பாக சிவபெருமானை கண்டிப்பாக அந்த திசை முடிகின்ற வரைக்கும் நீங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு இன்சார்ஜ் வந்து சூரியன் தான்.
அதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இதுக்கு இந்த கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மூணு நட்சத்திரத்திற்கும் ஒரு கண்ட்ரோலர் கொடுத்துட்டான். அதை எவராலையும் மாற்றவே முடியாது, யாராலையும் மாற்றவே முடியாது. அப்ப இந்த அசுவதி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்களில் எந்த பாதத்திலிருந்து ஓடுனாலும் சரிதான், கண்ட்ரோலிங் பவர் சூரியன்ட்டு போயிடும். அப்ப என்ன பிரச்சனையில் இருந்தாலும் இந்த மூணு நட்சத்திரத்திலிருந்து திசை ஓடும்போது ஏதாவது பிரச்சனை வந்து விட்டால் சிவனுக்கு வந்து பால் அபிஷேகம் அல்லது தேன் அபிஷேகம், இதில் ரொம்ப முக்கியமானது தேன் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த சிக்கலான காரியத்திற்கு வந்து நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிச்சு வந்துருவீங்க. இது ஒரு ஜோதிட சூத்திரம். சுத்தி சுத்தி எங்கேயாவது தேடி எடுத்து போடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எது இப்போ ஓடதே போட்டு என்ன பிரயோஜனம் போட போட போகுது? அப்ப இந்த மூணு நட்சத்திரங்களில் வந்து இருந்து திசை ஓட்டும் போது அந்த திசை முடிகின்ற வரை சிவபெருமானுக்கு தேனபிஷேகம் செய்து வில்வ மாலை போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே சமயத்தில் ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டினார். ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரங்களிலிருந்து திசை ஓட்டினால் நீங்கள் வந்து யாரை சாட்சாத் பிடிக்க வேண்டும் என்று சந்திர பகவானத்தை பிடிக்கும். அப்ப சாத்வீகமான அம்மன் வழிபாடு பண்ணி அந்த அம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது ஒரு பூ மாலை, சந்திரன் என்று சொன்னால் பெண், அவ பெண் என்று சொன்னால் சிகப்பு பூ வாங்கி போடலாம் அல்லது மல்லிகை பூ வாங்கி போடலாம். போட்டு வந்து நீங்கள் வழிபாடு வந்து வந்தீர்கள் என்று சொன்னால் ரோகிணியிலேயோ மிருகசீரிலேயோ திருவாதிரையிலேயோ இருந்து திசை நடத்தும் போது உங்களுடைய பிரச்சனைகளை சரியான கோணத்தில் இழுத்து கொண்டு சரியான இடத்திற்கு இலக்கை அடைய வைப்பது சந்திர பகவானே. அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திலேயோ பூச நட்சத்திரத்திலேயோ ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ போயிருந்து கிரகங்கள் இருந்து திசை நடத்தினான். அந்த ஒன்பது பாதத்துக்குள்ள அந்த ஒன்பது பாதத்துக்குள்ள வந்து என்ன சொல்லலாம்னா இருந்து இப்ப புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்ப ஆயில்யம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொன்றுக்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பூச நட்சத்திரத்துல ஆயில்ய நட்சத்திரத்திலும் திசை நடத்தினால் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிடும். அந்த திசை முடிகின்ற வரைக்கும் வந்து என்ன சொன்னா செவ்வாய் தான் அதோடைய கண்ட்ரோல் பவர்.
அதை யாராலையும் மாத்திக்கிட முடியாது. ஏன்னா பிரச்சனைக்கு வந்து தீர்வு தரக்கூடியவர், அந்த திசையை வந்து வழிநடத்து வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஆதிபத்தியமுடைய நபராக செவ்வாய் தான் அதற்கு பிக்ஸ் பண்ணப்பட்டுள்ளது. அவரை மீறி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்து திசைகள் ஓட்டினால் செவ்வாய் பகவானை வந்து வழிபாடு பண்ணணும், செவ்வாழை பழம் தானம் பண்ணணும். இப்போ ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா பிளட் பேங்க் வந்து இரத்த தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆப்பிள் பழங்கள் தானம் பண்ணலாம், ஆப்பிள் பழங்கள் சாப்பிடலாம், செவ்வாய் ஆதிபத்தியமுடைய செவ்வாழை பழம் சாப்பிடலாம். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இது ஒரு சூத்திரம். மக நட்சத்திரத்திலேயோ பூர நட்சத்திரத்திலேயோ உத்தர நட்சத்திரத்திலேயோ இருந்து திசை நடத்தினால் இந்த மூணு நட்சத்திரத்துல வந்து எந்த பாதத்தில் இருந்து நடத்தினாலும் அந்த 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 பா பா மூணு நட்சத்திரமும் யார் கண்ட்ரோலுக்கு போயிடும்? புதனுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். அப்ப நீங்கள் உங்களுக்கு கரெக்டான சான்ஸ் கொடுப்பார். கரெக்டான சான்ஸ் கொடுக்கும்போது நீங்க என்ன செஞ்சிடணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை பிடிச்சுக்கிடணும். அப்ப நானும் வந்து ஒரு நன் நண்பர்கிட்ட சொல் நண்பர்கிட்ட சொல்றேன், உங்களுக்கு பூர நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துது, பூர நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துது, தயவு செய்து என்ன சொன்னாலும் எழுத்துப்பூர்வமான சில வேலைகளை பாருங்க, உங்களுக்கு வருமானம் வரும், நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு கஷ்டம் குறையும், உங்களுக்கு பிரச்சனை குறையும்னா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, என்னமோ வந்து உலகத்துல அந்த அதிசயங்களை நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் இது வந்து நான் அப்பட்டமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சில விஷயங்களை நான் சொல்லுகின்றதுல ரொம்ப நுணுக்கம் இருக்கும். அதை ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அது பட்டை தீட்டப்படாத வைரமாக இருக்கும். பட்டை தீட்டப்பட்ட வைரம் தான் ஜொலிக்கும். இது பட்டை தீட்டப்படாத வைரம். ஏன்னா ஜோதிடத்துல வந்து பட்டை தீட்டி வைக்கிறதுக்கு வந்து பெருசா மதிப்பு இருக்காது. பட்டை தீட்டப்படாததற்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. எவன் எந்த ஒரு மனிதனுக்கு மக நட்சத்திரத்திலேயோ பூர நட்சத்திரத்திலேயோ உத்தர நட்சத்திரத்திலேயோ இருந்து திசை நடத்தினால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள், துளசி செடிக்கு தண்ணி ஊத்துங்க, புதன்கிழமை புதன்கிழமை கோயில்ல போய் வந்து என்ன சொன்னான்னா பெருமாளுக்கு துளசி மாலை போடுங்க, கொஞ்சம் கல்கண்டு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய திசை நாயகன் யாராக இருந்தாலும் சரிதான், யார் உட்கார்ந்து நடந்தாலும் சரி அங்க கண்ட்ரோல் இவர் கண்ட்ரோல் தான், உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நீங்கள் இதை செயல்படுத்துங்கள். அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்திலேயோ சித்திரை நட்சத்திரத்திலேயோ சுவாதி நட்சத்திரத்திலேயோ இருந்து ஒருவருக்கு திசை நடந்தால் அவர் குருவைத்தான், குருதான் அந்த மூணு நட்சத்திரத்துக்கு கண்ட்ரோல். அஸ்தம், சித்திரை, சுவாதி நட்சத்திரத்திற்கு கண்ட்ரோலர் யாருன்னா குரு தான். அப்ப குரு பேச்ச கேட்கணும். இவர்களுக்கு குருவை மதிக்காம போய் வந்து என்ன சொல்லலாம், மூளை இல்லாம மூளை மழுங்கி போய் குப்பையில போய் விழுந்துருவாங்க. அவர் சொல்லுவார், நான் வழிகாட்டி, என்னை இப்போ ஒரு ட்ரைனிங் போட்டிருக்காங்க, அங்க வந்து ஒரு கண்ட்ரோல் இருப்பார், அவர்கிட்ட போய் நம்ம இணைந்து அவ அவருடைய சொல்படி கேட்டாச்சுன்னா அவர் அந்த ட்ரைனிங் பீரியடை நல்லா முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து கடைசியில வந்து நம்மளை வந்து ஒரு முழு மனிதனாக அனுப்புவார். நீங்கள் என்ன சொன்னா அவரை போய் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது காரணம் வந்து என்ன சொன்னா, அந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் நம்மை போய் வந்து என்ன சொன்னான்னா கெட்டு இழுத்து கொண்டு விட்டுரும். அப்ப அஸ்தம், சித்திரை, சுவாதி நட்சத்திரத்தில் ஒருவர் ஒருவருக்கு இருந்து திசை நடத்தி எந்த கிரகம் வேணாலும் நடத்தட்டும், அங்க பவர் ஆஃப் வியூகம் குரு தான். குருவோட பேச்சை கேட்டாச்சா, சித்தர் வழிபாடு பண்ணியாச்சா, வாரா வாரம் தட்சிணாமூர்த்திக்கு போய் இத்தனைக்கான ஒரு மல்லிகை மஞ்சள் பூவை வச்சுட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்திட்டு வாங்க. அந்த அஸ்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தினாலும், சித்திரை நட்சத்திரத்தில் இருந்து கிரகம் திசை நடத்தினாலும், சித்திரை சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தினாலும் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு வெற்றி இல்லை, வெற்றி கிடையாது. அப்ப இத இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வேலை செய்தான்னா நூறு பெர்சன்ட் ஜோதிட வேலை செய்யுது. மனிதன் தான் அதை வந்து எப்படி என்பதை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறான். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்திலேயோ அனுச நட்சத்திரத்திலேயோ கேட்டை நட்சத்திரத்திலேயோ வந்து ஒருத்தன் திசை நடத்தினால் அப்ப அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டணும், கண்டிப்பா கேட்டணும். பொண்டாட்டியை எல்லா விஷயத்திலையும் இணைச்சுக்கிடணும். ஏன்னா சுக்கிரன் என்று சொன்னால் மனைவி, சுக்கிரன் என்று சொன்னால் சிற்றின்பம். இந்த காலத்தில் விசாக நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலும், அனுச நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும், கேட்டை நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் மனைவியை இணைத்துக் கொள்ள வேண்டும். மனைவியுடைய சொல்லை கேட்க வேண்டும். மனைவியை வந்து கண்கலங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனைவியை நிம்மதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு பண்ண வேண்டும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கோவிலுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு மல்லிகைப்பூ அப்படி வாங்கி வச்சுட்டு, ஒன்று மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. நவகிரக கேட்டை திறந்து உள்ள கொண்டு வச்சாச்சுன்னு யாரும் கேட்க போறதெல்லாம் கிடையாது. என்ன செவ நவகிரகத்துக்கு திருடவா போறோம், ஐயர் அதெல்லாம் அப்படிலாம் வந்து ஒன்றும் பெரிய பாதுகாப்புல இருக்க முடியாது. அப்ப விசாகம் அனுசம் கேட்டையில் இருந்து திசை நடத்தினால் சுக்கிரனை பிடித்துக் கொள்ளணும். பெண்களை என்னத்தையாச்சும் ஒரு உணவு வாங்கி கொடுத்து மதிங்க. அப்ப என்ன சொல்றான்னா, உங்களுக்கு உண்மையாகவே சேமம் என்பது வந்துடும், சங்கடம் என்பது கண்டிப்பாக நீங்கும், உங்களுக்கு சில பிரச்சனைகள் நீங்கும், உங்களுக்கு சந்தோஷம் வரும். சுக்கிரன் என்று சொன்னால் சந்தோஷத்தை கொடுப்பான். சுக்கிரன் ஒரு மாட மாளிகையிலையும் கோ கோட கோபுரத்திலையும் போய் இருக்கிற ஒரு பெண்ணிடம் வந்து நம்மளை ஒப்படைச்சிருக்காங்கன்னா அங்க வேலை பார்க்கறதுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா தான் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலர். என்னதான் இருந்தாலும் பெண்ணுக்கு இறக்கம் உண்டு. நம்ம என்ன சொல்றோம், அவ பொம்பளை தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னோம்னா நம்ம நிமிர்ந்து நிற்க கூடாது, அவளுக்கு தக்கன உண்டானதை காப்பா காட்டிடுவாங்க. அப்ப நாம் அடிமை என்று சொன்னாமல் நினைக்காமல் நமக்கு இவர்கள் தலைவியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொஞ்சம் தலை தாழ்ந்து நீங்கள் நடந்தாரு நடந்தீர்கள் என்று சொன்னால் என்ன கிடைக்கும்? அத்தனையும் கிடைக்கும், அத்தனையும் கிடைக்கும். பெண் நினைத்தால் எது எது குடு எது நினைத்தால் பெண் நினைச்சிட்டான்னு வைங்களேன், உங்களை காட்டியே கொடுக்க மாட்டா. இதுதான் பெண். பெண்ணை வந்து நீங்க லேசா அனுசரிச்சு போயிருங்க, உங்களுக்கு ருசியான உணவு கிடைக்கும். முதல்ல ருசியான சிற்றின்பம் கிடைக்கும். சுக்கிரன் வந்து என்ன கொடுப்பார்? சுக்கிரன் என்ன கொடுப்பார்? உணவையும் உறவையும் கொடுப்பார். அந்த காலத்தை வந்து நன்றாக பயன்படுத்துங்கள். அது உங்களுடைய பொற்காலம். இதே விசாக அனுசம் கேட்டையில போய் நீங்க வந்து இருந்து திசை நடத்தினேன்னு சுக்கிரனை மதிச்சாச்சுன்னா முடிஞ்சு வச்சு. இல்லாத இன்பமெல்லாம் வந்துவிடும், வராத செல்வம் வரும், போகாத கார்ல போயிருவீங்க, நல்லா கார்ல வந்து சுகமா படுத்து தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும், புது கார் வரும், வாகனம் வரும், வண்டி வரும். ஆனா பொம்பளைன்னு நினைச்சு வந்து என்ன சொன்னான்னு எக்கத்தாளம் பண்ணியாச்சுன்னா தரித்திரத்தை கொடுத்து விடுவாள். அவளுடைய அக்கா யாரு? மூதேவி. அந்த அம்மா வந்து வந்துருவா. ஏன்னா இவ அவட்ட போய் சொல்லுவா, எனக்கு என்ன மதிக்க மாட்டேங்க. எப்பயுமே தங்கச்சி போய் என்ன செய்வா? அக்காட்ட தான் சொல்லுவா. அக்காட்ட சொன்னவொடனே என்ன சொல்றான்னா வந்து அவ வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய பின்பக்கத்தில் வந்து தரித்திரத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் மூதேவி என்று சொல்லக்கூடிய அந்த அம்மையாரிடம் இருக்கிறது. அதனால் விசாக அனுஷம் கேட்டையில் போய் உட்கார்ந்து திசை நடத்தினால் சுக்கிரனை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதற்கடுத்து மூலம் பூராடம் உத்திராடத்திலிருந்து திசை நடத்தினார். மூலம் பூராடம் உத்திராடத்திலிருந்து நடத்தினார். சனீஸ்வர பகவான சாஷ்டாங்கமாக கொடுத்து விளங்கிடும்.
சனீஸ்வர பகவானை சாஷ்டாங்கமாக நீங்கள் விழுந்து வணங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அள்ளி அள்ளி கொடுப்பான், அள்ளி அள்ளி கொடுத்துருவான். அப்ப சனீஸ்வரன் என்று சொன்னால் கீழ்மட்ட மக்கள், எல்லைக்காவல் தெய்வம், தனியாக நிற்கின்ற சனீஸ்வர பகவான், ஊனமானவர்களை நம்ம மதிக்கணும். மதிச்சாச்சா மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினால் சனீஸ்வர பகவான் தான் அவருக்கு இன்சார்ஜ். அது யாராலையும் மாற்ற முடியாதுன்னா அது இறைவன் போட்ட சட்டம். அந்த சட்டத்தை யாரும் மீறி செயல்பட முடியாது. கண்டிப்பாக உங்களுடைய வேலைக்காரர்களை, உங்களுடைய வேலை பார்க்கிறவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, வஸ்திர தானம் பண்ணுங்க. இந்த மூணு நட்சத்திரம் மூலம் பூராடம் உத்திராடத்தில் போய் வந்து திசை நடத்துகின்றவர்கள் வேலைக்காரர்களை அந்யோன்யமாக நடத்துங்கள், அன்பாக நடத்துங்கள், அதிகாரம் இல்லாமல் நடத்துங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதற்கடுத்து திருவோணம் அவிட்டம் சதயம். திருவோணம் அவிட்டம் சதய நட்சத்திரத்தில் போய் இருந்தால் ராகு பகவானை வழி வழிபாடு பண்ணுங்கள். பாம்பு புற்றுகள், பாம்பு புற்றுகளுக்கு வழிபாடு செல்லுங்கள். சர்ப்ப கோவில்கள் என்று சொல்லக்கூடிய நாகராஜர் கோயில்கள் நிறைய இடத்தில் இருக்கிறது. நாகர்கோயிலுக்கு தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப ராகு உடைய சர்ப்பம், ராகு என்று அப்ப இரண்டு பாம்புகள் இணைந்த சர்ப்பங்கள், இரண்டு பாம்புகள் இணைந்த சர்ப்பத்தை சர சர்ப்பத்துல போய் வந்த சர்ப்ப ஆஹ் விக்கிரகங்களை நீங்கள் பார்த்து வழிபட வழிபட இந்த திருவோணம் அவிட்டம் சதய நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்த ராகு பகவான் உங்களுக்கு போகத்தை அள்ளி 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 கொடுப்பார். இது உண்மையா அப்படின்னா சத்தியமான உண்மை. எனக்கு பத்தொன்பது வருடங்கள் பத்தொன்பது வருடங்கள் சனி திசை நடந்துச்சு. இந்த பத்தொன்பது வருடங்கள் சனி திசை நடக்கும்போது எனக்கு சதய நட்சத்திரத்துல இருந்தா எது நடந்துச்சு, திசை நடந்துச்சு. இந்த பத்தொன்பது வருஷம் வந்து என்ன சொன்னானே, எனக்கு அந்த ராகுவை எப்பயுமே நான் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டிகள் எல்லாம் வந்து மாதம் இரண்டு முறை அமாவாசைக்கும் மாசப்பிறப்புக்கும் தர்ப்பணம் பண்ணும். அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த பத்தொன்பது வருஷ சனி திசை ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து நடத்தினால அத்தனை யோகத்தையும் கொடுத்தாங்க, அத்தனை யோகத்தையும் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம ஏன்னா இதை அனுபவிச்சுட்டு சொல்றேன். அதற்கடுத்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்தினால் கேது பகவான் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை அழகாக பிடிச்சுக்கிடணும். டெய்லி விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிடணும். புரட்டாதியில இருந்து திசை நடந்ததா, உத்திரட்டாதியில இருந்து திசை நடந்ததா, ரேவதியில இருந்து திசை நடந்ததா, இப்போ இருந்துச்சா போய் விநாயகர் பெருமானை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிடணும். நல்லா வந்து என்ன சொன்னா அடிக்கடி விநாயகர் பெருமானை சங்கடகர சதுர்த்தி கோயிலுக்கு போகணும். போயிட்டு என்ன சொன்னான்னா விநாயகருக்கு வந்து எடப்புறம் உள்ள விநாயகருக்கு எடப்புறம் தான் கேது பகவான் இருப்பார், வலப்புறம் ராகு இருப்பார்.
அந்த கேது பகவானுக்கு என்ன சொல்லலாம்னா, சின்ன வந்து ஏதாவது ஒரு பூ வச்சு ஒரு சூடம் பொருத்தி வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா ஒரு சின்ன தீபம் போட்டு வரலாம். ஏன்னா பிள்ளையார் கோயிலில் வந்து எந்த வித கட்டுப்பாடும் யாரும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்கள் சுத்தி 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 வந்து கொண்டே இருக்கும். அதனால நான் சொன்ன இந்த நட்சத்திரங்களுக்கு முதல் மூன்று நட்சத்திரங்களுக்கு சூரியன், ரெண்டாவது மூணு நட்சத்திரங்களுக்கு சந்திரன், மூணாவது மூணு நட்சத்திரத்திற்கு செவ்வாய், நாலாவது மூணு நட்சத்திரத்திற்கு வந்து புதன், ஐந்தாவது மூணு நட்சத்திரத்திற்கு குரு, ஆறாவது மூணு நட்சத்திரத்திற்கு சுக்கிரன், ஏழாவது மூணு நட்சத்திரத்திற்கு வந்து சனி, எட்டாவது மூணு நட்சத்திரத்திற்கு ராகு, ஒன்பதாவது மூணு நட்சத்திரத்திற்கு கேது. இது பராபரா வேலை செஞ்சுட்டே இருக்கும். இதை யாராலையும் நீங்க மாற்ற முடியாது. நீங்கள் அடிபணிந்து போங்கள், அதற்குண்டான அந்த கிரகம் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். ஏன்னா கிரகங்களிடம் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். கிரகங்கள் நமக்கு எஜமானர்கள். அவர்களுக்கு அவர்கள் நினைத்தால் இறைவனிடம் வந்து என்ன சொன்னா உங்களை வந்து நல்லவன் என்று சொல்லி வந்து என்ன சொன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு கிரகங்களுக்கு பவர் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.